ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் எவனிடத்திலிருந்து பிறந்தனவோ அவன் ஜாதவேதன். வேதாகா ஜாத, எவனிடத்திலிருந்து வேதங்கள் பிறந்தனவோ அந்த பகவான் ஜாதவேதன். மா ஆவக, அந்த பெரிய பிராட்டியார பகவன்னு எனக்கு அனுகிரகிப்பவளாக ஆக்கி கொடுப்பாய். ஜாதவேதோம ஆவக என்று பிரார்த்திக்கிறது முதல் ஸ்லோகம். அதுல இப்ப நாம விட்டு வச்சிருக்கிறது ஒரே சொல். ஆனா சமம் என்னன்னா இந்த ஸ்லோகத்திலேயே அந்த ஒரு சொல்லுலதான் எல்லா சிரமம். ஏதோ அதை மட்டும் விட்டு வச்சோம் நேத்திக்கு நினைச்சுட்டு இருந்தோம்னா எத்தனை அர்த்தங்களை பூர்வர்கள்லாம் காட்டியிருக்கா. சுலபமா லக்ஷ்மி லக்ஷ்மின்னு சொல்லிட்டு போறோம். ரொம்ப எல்லா இடத்துலயும் சாமான்யமா பார்க்கக்கூடிய பேரு இது. ஆற பார்த்தாலும் லக்ஷ்மின்னு பேர் வச்சு விடுவா. இன்னும் கேட்டோம்னா வடக்கே எல்லாம் போனோம்னா ஒருத்தருக்கு ஆறான நம்ம வீட்டோட இருக்கட்டும்ங்கிறதுக்காக தெற்கேந்து ஆண் பெண்ணை கூட்டின்னு போவா. வீட்டு வேலைகள்லாம் பாத்துக்கிட்டோம், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் அழைச்சின்னு போவா. அவர்கள் பாவம் ஒன்னும் தெரியாதவர்களாக இருப்பார்கள். தாய் தகப்பனார் கூட ஆறுன்னு தெரியாத இருப்பா. அப்படி இருந்துச்சு இந்த எஜமான என்ன பேர் இருப்பேன் தெரியுமா? அந்த ஊர்ல சாமான்யமா ஆணுக்கு பேர் தெரியாத குழந்தைய அழைச்சின்னு வந்தா ராமன்னு பேரு, பெண்ணுக்கு பேர் தெரியாத குழந்தைய அழைச்சின்னு வந்தா லக்ஷ்மின்னு பேர். இதை ரெண்டையும் மாத்தவே மாட்டார்கள். இது நம்ம முன்னோர்கள் காலத்திலேருந்து இப்படித்தான் வடதேசத்திலே வழக்கம் என்று தெரிவிக்கிறார். எந்த பேரா இருக்கட்டும் பார்த்தோம்னா லக்ஷ்மி, ஒரு பெண்ணுன்னு சொன்னா லக்ஷ்மின்னு உடனே ஒத்துக்கலையா? அப்படி என்ன பண்றா லக்ஷ்மி? எல்லா பெண்களும் லக்ஷ்மியாக இருக்கணும்னு ஆசைதான் இருக்கணும். இருக்கணும்னா அவள் எப்படி நடந்துக்கிறாள்னு முதல்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டாமா? இது சம்பிரதாயம் இருக்கட்டும், சாஸ்திரம் இருக்கட்டும், வேதம் இருக்கட்டும், காதல படணும்னு இருக்கட்டும், படவாண்டான்னு இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் லக்ஷ்மிங்கிறவருடைய ஸ்வரூப சுவாவம் என்ன, அதை நாம் எப்படி கடைபிடிக்க முடியும்? இதைத்தான் விஷ்ணு புராணத்துல பராசர் ரொம்ப அழகா தெரிவித்தார். புன்னாமா, புல்லட்சணமான புருஷ லட்சணங்கள் எங்கிருந்தாலும் அந்த சப்தங்கள் எல்லாம் பெருமான சொல்லும். ஸ்திரீ லட்சணங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த சப்தங்கள் எல்லாம் பிராட்டியை சொல்லும். மைத்ரேயா, இது உலகத்தின் இயல்பு என்று பராசரர் விஷ்ணு புராணத்துல காட்டியிருக்கார். ஆக பெண்ணுன்னு எந்த இடத்துல எந்த தத்துவம் இருந்தாலும் பிராட்டிக்கு அடங்கினது. ஆணுன்னு எந்த இடத்துல எந்த பாவன தத்துவம் இருந்தாலும் அது பகவானுக்கு அடங்கினது. தாயார் தெரிவிக்கிறாளாம், இப்படித்தான் நாங்க ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு இருக்கோம். இவர்களை நானும் அவனை அவர்களுமாக ரெண்டு பேரும் ரட்சித்து கொடுப்பார்களாம். அதுல ரெண்டுலயும் ஆச்சரியம் என்ன நேற்றுக்கு தெரிவித்தோமே, பராசர பட்டர் எப்பொழுதுமே தாயாருடைய திருமடியிலே தான் ஒதுங்குவராம். அவரிடத்துல ஒதுங்கித்தான் நடத்துவர்னா நமக்கும் தாயார் பக்கம் நின்று சேவிக்கிறதா நல்லது. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் பெருமானுக்கும் பிராட்டிக்குமாக ஏக சிம்ஹாசனத்திலே சேர்த்தி திருமஞ்சனம் ஸ்ரீரங்க மகாநகரத்திலே ரொம்ப அற்புதமான கருது பங்குனி அத்தரம்ங்கிற திருநாள். பங்குனி உத்தரம் நடத்தத்துக்கு காரணம்னா எத்தனையோ காரணத்துக்குள்ளே ராமனுக்கும் சீதைக்கும் திருக்கல்யாணம் நடந்த நன்னாள் பங்குனி உத்தரமான நன்னாள். அத வால்மீகியும் தன் ராமாயணத்துல தெரிவித்தார், கம்பரும் தன்னுடைய ராமாயணத்தை காட்டுறார். சீதாராமர்கள் கடிமணம் புரிந்த நாள் திருக்கல்யாணம் நடந்ததுன்னு பார்த்தோம்னா அது பங்குனி உத்தரம். இந்த பங்குனி உத்தரம் ஆண்டுக்கு ஒரு நாள், 364 நாள் தனியா இருப்பாள் ஸ்ரீரங்கநாச்சியார் தன்னுடைய கோவில்லே.
நம்பெருமாள் ரங்கநாதன் தன் கோவில்ல இருப்பார். வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் ரெண்டு பேரும் நாச்சியார் சன்னதிக்கு எழுந்தருளி ஒன்றாக சேவை சாதிக்கிறார்கள். அதுல ஆச்சரியம் என்னன்னா, இது ரெண்டு பேரும் நடக்கிறது ஸ்ரீரங்கத்துல பார்த்தோம்னா பெருமாள் தாயாருடைய சன்னதிக்கு எழுறார். இன்னைக்கு மன்னார்குடிக்கு சேவிக்கிறதுக்காக போனோம்னா தாயார் பெருமாள் சன்னதிக்கு எழுந்தருளுகிற உற்சவம் அத்புதோத்சவம் கண்டருளுகிறாள். தனி திவ்ய ஆஸ்தானம் தாயாருக்கு எங்கேயோ இருக்கிறது. இந்த பக்கம் இருந்துட்டோம்னா அது எங்க இருக்குன்னு கூட தெரியாது, அவ்வளவு தனி ஆஸ்தானம். அங்கிருந்து பெரிய பிராட்டியார் தான் ராஜகோபாலனான மன்னார்குடி கோபாலனுடைய ஆஸ்தானத்துக்கு எழுந்தருளி அவனோட ஏக சிம்ஹாசனத்திலே சேவை சாதிக்கிறாள். ஹேமாப்ஜவல்லி தாயாருங்கிறது இன்றைக்கும் நாம் சேவிக்கிற சம்பிரதாயம். ஆக அந்த ஏக சிம்மாசனத்துல சேர்த்திங்கிறத நாம விட்டுடவே கூடாது. ஆர் எதை விட்டாலும் என்ன கட்ட வந்தாலும் அன்னைக்கு ஒரு நாள் போய் நின்னே தீரணும். அது எத்தனை காரியம் கெட்டு போனாலும் சரி, அன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு பேரையும் சேவிச்சிட வேண்டாமா? தாயும் தம் அப்பனுமாக, பெத்த தாயும் பிறப்பித்த தந்தையுமான பகவான், தாயாய் தந்தையாய் மக்களாய் மற்றுமாய் முற்றுமாய் எல்லாமாக இருக்கக்கூடிய நாராயணன் அன்னைக்கு ஸ்ரீமன் நாராயணனாக ஒரே நாள் சேவை சாதிக்கிறான். இதுலயும் ஆச்சரியம் என்னன்னா, அவளுக்கு அமர்ந்த திருக்கோலம், இவருக்கு நின்ன திருக்கோலம். அவளை பார்த்தாலே விகரித்து தானும் சுலபமா ஏதோ சரி ரொம்ப நாள் நாமும் சிரமப்பட்டிருக்கோம், கொஞ்சம் ஆயாசம் தீர இருப்போங்கிற தன்மை தாயார சேவிச்சாலே தெரியும். இப்படி சாஞ்சிட்டு இருக்காப்புல கவலை இல்லாம நாம சுவாமி விராமம் சொல்ற மாதிரி 10 மாசம் குழந்தைகள்லாம் பள்ளிக்கூடத்துல கட்டப்படும். ஏன் வெளியில ஓடி வரும், ஓடி வந்து பாருன்னு தானும் விழுந்தது படுக்கையிலன்னா விராமம், இனிமே 2 மாசத்துக்கு கவலையே பட வேண்டாம். அந்த மாதிரி இருக்கும். தாயார் அமர்ந்திருந்த பார்த்தா யாருக்கும் கவலை இல்லை, எந்த ஜெகத்தை பத்தியும் கவலை இல்லை. என்ன சாஞ்சிட்டு இருக்காப்புல தாயார் சேவை சாதிக்க இவர் பாவம் நடுங்கிண்டு நடுவுலே ரொம்ப ஜாகரூகரா ஜாகிரதையா நிக்கிறாப்புல சேவை சாதிப்பார். காரணம் என்னன்னா, இன்னைக்கு எடுக்கிற முடிவிலையான ஜாகிரதையா இருக்கணும். மத்த நாள் இவர் இஷ்டப்படி நடந்துருவார். 360 நாள் இவர் எப்படி ஆசைப்பட்டாலும் நடந்துடலாம். ஆனா இன்னைக்கு அவள் முடிவன்னோ முடிவு. இதை நேர தெரிவித்தார் சுவாமி ராமானுஜர். பிரார்த்தித்தார், மோட்சத்தை அனுகிரகிக்க வேணும், எனக்கு எது வேணும்னு தெரிவிக்கிறார் சுவாமி. 3 பரஜான பரமபக்தி பரஜான பரபக்தி பரமபக்தி ஏக ஸ்வரூபம் மாம் புருஷ்வ, எனக்கு பரபக்தி பரஜான பரபக்திகளை அனுகிரகிக்க வேணும் பிரார்த்தித்தார். அஸ்துதே அஸ்துதே, நம்பெருமாள் கொடுத்தோம் கொடுத்தோம். அப்புறம் சந்தேகம் வந்துருச்சு சுவாமிக்கு, நீ எங்கேயோ கொடுத்தோம் கொடுத்தோம்னு ஆண்டாளுக்கு சொன்னாப்புல சொல்லிட்டு போனியானா, கண்ணனா இருந்தியானா பொய் சொல்லிடுவாய், எனக்கு இன்னும் நம்பிக்கை வரலேன்னா. அப்பதான் தெரிவித்தாராம், என்னைக்கு நீர் தான் சரியான நாள் பார்த்து கேட்டிருக்கிறே, நான் தனியா இருக்கிற அன்னைக்கு வந்து கேட்டிருந்தா கூட பயப்படணும், அதான் பக்கத்துல அவ இருக்கச்சே கேட்டிருக்கிறேன், நான் எங்க போய் பேச போறேன். இது சேரபாண்டியன் வார்த்தை. இன்னைக்கு ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் ஆனந்தப்படுவார்கள். அந்த வார்த்தைங்கிறது சேரபாண்டியன் வார்த்தை, மற்ற வார்த்தையெல்லாம் கடற்கரை வார்த்தை, தேர்தட்டு வார்த்தை. உண்மை இருக்கலாம், பொய்யாக போனாலும் போகலாம். ஒரு தேர்தட்டுல உட்கார்ந்து கண்ணன் கீதாச்சாரியன் மாசுஜஹா மாசுஜஹான்னா எத்தனை நிமிஷம் தாங்கும்? தேர் இல்லைன்னா மாசுஜஹா இல்ல, அது முடிஞ்சு போடும். கண்ணன் ராமன் சொன்னது என்ன? சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாம் ஏதத் விரதம் மம. கடற்கரை வார்த்தை, கடலோசையோடு போனாலும் போடும்.
ரெண்டுமே போயிடலாம். ஆனா பகவான் ரங்கநாதனுடைய அஸ்துதேங்கிறது அப்படிப்பட்டதன்னு இது சேரபாண்டியன் வார்த்தை. இதுக்கு என்ன ஏத்தம்னா அந்த ரெண்டும் சீத்தை அருகிலே இல்லாத வார்த்தை. இந்த வார்த்தை மைதிலி அருகில இருக்கிற வார்த்தை. மைதிலியான ஸ்ரீரங்கநாச்சியார பக்கத்துல வச்சுட்டு சொன்னது அஸ்துதே. கடற்கரையில சக்கரதேவ பிரபன்னாயா சீத்தை கிடையாது. திருத்தேர்த்தட்டுல மாசுஜா ருக்மிணி பிராட்டி கிடையாது. இந்த ரெண்டு இடத்திலையும் அவள் இல்லாத வார்த்தை. இது ஒண்ணுதானே அவள் இருக்கிற வார்த்தை. அவள் இருக்கிறச்சே சொன்ன வார்த்தையா இருந்தா நம்பிக்கை, விஸ்வாசம், நம்பிக்கை, அது ஆறு விட வேண்டிய அவசியம் கிடையாது. எதனாலே? அவள் பார்த்து நம்ம சேர்த்து விடுவங்கிற நம்பிக்கை. அந்த முக்கியமான எண்ணத்தை தான் லக்ஷ்மிங்கிற திருநாமம் குறிக்குமாம். அதுதான் சாதிக்கிறார் லக்ஷ்மி. ஆக ஹிரண்யவர்ணாம் ஹரணீம் சுவர்ண ரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம். முதல்ல சொன்ன திருநாமங்களுக்கெல்லாம் நேத்தி பார்த்த அர்த்தங்களை ஞாபகப்படுத்திங்கோ. மேலே லக்ஷ்மினா லக்ஷ்மிங்கிறதுக்கு நிறைய வியுற்பத்தி தெரிவித்தார்கள். அதுல முதல்ல தெரிவிக்கிறார் லக்ஷயதீதி லக்ஷ்மீ, லக்ஷயதி இதி லக்ஷ்மீஹி, லட்சிக்கிறபடியாலே லக்ஷயதி, அதனால லக்ஷ்மீஹி. அர்த்தம் என்ன? லக்ஷன்னு இருக்கா? லக்ஷங்கிறதுக்கு ரெண்டு. நாம சொல்ற அந்த ஒண்ணு போட்டு நிறைய பூஜ்யத்தை பத்தி இங்க பேச்சு இல்லை. இப்ப லக்ஷ லக்ஷானா குறித்தல் அப்படிங்கிற அர்த்தத்துல வரும் இல்லையோ? லட்சியம், லட்சணம், ஒரு லட்சத்தை நோக்கி அம்பை எய்கிறான் அப்படின்னு சொல்றோம் இல்லையோ? லட்சண குறித்தல். சம்ஸ்கிருதத்துல அந்த லட்ச தாத்துவுக்கு நிறைய அர்த்தம். லக்ஷ ரெண்டு முக்கியமான அர்த்தங்கள். லட்ச தரிசனே, லட்ச ஆலோசனை, இந்த ரெண்டு முக்கியம். லட்ச தரிசனே பார்க்கிறபடியாலே லக்ஷ்மி, லட்ச ஆலோசனை நிறைய ஆராய்ச்சி பண்ணுகிறபடியால லக்ஷ்மி, நன்றா பார்க்கிறாள் அதனால லக்ஷ்மி, நல்லா ஆலோசனம் பண்ணுகிறாள் அதனால லக்ஷ்மி. இந்த ரெண்டுல சுலபமானத்தை முதல்ல சொல்றேன். லட்ச தரிசனே நன்னா பாக்கிறாள்னா நேத்துக்கே சொல்லிட்டோம், பகவான் பாக்குறது புருஷ பார்வை, அதுல சூடு வெப்பமும் இருக்கும் குளிர்ச்சியும் இருக்கும். அந்த கட்டம்லாம் படுத்தாமல் குளிர்ந்த பார்வையோட பெரிய பிராட்டியார் காண்கிறாள். பார்க்கணும்னா இவன் தான் பார்க்கணுமே தவிர அவள் பார்த்து பிரயோஜனம் இல்லை. இவள் அனுகிரகத்தை முதல்ல பெற்றால் தான் மேற்கொண்டு அவன் அனுகிரக சாபல்யத்தையே அடையும். எங்க பார்த்தாலும் சரி, இவளை முன்னிட்டு கொண்டாத்தான் அவன் வேலை நடக்கும். முதல்ல இவ கட்டாட்சித்தாத்தான் அவன் கட்டாட்சம் பிரயோஜனப்படும். தான் தேசிகன் தெரிவித்தார். ஒரு காரண வாமனமூர்த்தி எடுத்து மூடின்னு போனான். கீழே விண்ணப்பம் பண்ணணும் இல்லையா? பிக்ஷோசிதம் பிரதமாசிரமத்துவம் பிரகடயன்னு பிரதமாசிரமத்துவம் கிருஷ்ணாஜினம் யவனிகாம் கிருதவான் பிரியாயாக. பகவான் எடுத்து மாந்தோல போத்திட்டு தான் போனான்னா என்ன காரணம்? பிரம்மச்சாரின்னு பேர் வச்சுட்டு மார்பிலேயே நெஞ்சிலேயே விராட்டி வச்சுன்னு போனா ஊர் உலகம் நாலு பேர் தப்பா பேசுவா, இதனால மூடினுட்டான், மாந்தோல எடுத்து மூடிட்டான். ரெண்டாவது காரணம் சொன்னார், அதெல்லாம் ஒண்ணுமில்லைன்னா இவருக்கு வஞ்சனம். என்ன வஞ்சனம்னா, நான் போய் மகாபலி முன்னாடி நிற்பேன், இந்த நாச்சியார் திறந்திருந்தாள்னா முதல்ல இவ போய் அவனை பார்த்துடுவார். பார்த்த உடனே நான் எங்க அவங்கிட்ட அவனுடைய சொத்தை எல்லாம் வாங்க, இவ என் சொத்தையும் சேர்த்து அவனிடத்துல கொடுத்துட்டாள்னா நாம போற வழி என்னன்னு அவருக்கு புரியல. இதனால உன் கட்டாட்சம் கூடாது, மாந்தோல் எடுத்து அழகா மூடினுட்டார். அவ கட்டாட்சம் இல்லேன்னு உடனேதான் இவருக்கு நம்பிக்கையே. இப்போ ஒருத்தனை கெடுக்கணும்னா அவ கட்டாட்சம் இல்லாட்டா போரும்.
இத பகவான் சரியா பண்ணிடுவார். அதனாலதான் இங்க சொல்றது என்ன, லட்ச தரிசனே ஆர் பார்க்கணும், அவள் பார்த்தா தான் நமக்கு நல்லது. இந்த பார்க்கறதுக்கு பட்டர் அற்புதமா தெரிவித்தார். அவருடைய கட்டாட்சம் ஆர் மேல படும்னு அப்படி காத்துட்டு இருக்குமா. எது எது காத்துட்டு இருக்கும்? செல்வமா இருக்கட்டும், பேரா இருக்கட்டும், புகழா இருக்கட்டும், ஆசையா இருக்கட்டும், பதவியா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும், அத்தையும் வரிசையா காத்துட்டு இருக்குமா. ஆறு பேர்ல ஸ்ரீதேவி நாச்சியாருடைய அருள் பார்வை விழறதுன்னு பார்ப்போம். விழுந்ததுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம 7 பேருக்குள்ள யார் முதல்ல அவனை போய் அடையணும் என்று போட்டி போட்டுக்குமா அத்தனையும். தான் தெரிவித்தார். ரதிமதி சரஸ்வதி திருதி சமிருத்தி சித்தி ஸ்ரீயா. ரதி மதி சரஸ்வதி திருதி சமிருத்தி சித்தி ஸ்ரீயா, இந்த 7 பேரும் அபாங்கா ஆருடைய கடைக்கண் பார்வை விழுந்துட்டா போறான் அவன் பேர்ல ஓடி போய் தங்கள் இடத்துல நிற்குமா. இதைத்தான் தேசிகன் அகம் அகமிகாம். அகம் அகமிகாம்னா நான் முன்னே நான் முன்னே, என்ன முதல்ல போக விட்டுறா, நான் தான் அவன் இடத்துல முதல்ல போய் சேரணும் என்று வேகமா இந்த 7 வந்து சேருமா. அவ பார்வை இல்லைன்னா இந்த 7 நம்மளை எவ்வளவு பாடுபடுத்துறதுன்னு எல்லாருக்கும் தெரியும், கிட்டக்க வரவே வராது. அவ மட்டும் பார்த்துட்டாள்னா நாம இந்த ஏழையும் திரும்பி பார்க்க வேண்டாம், நாம எங்க போனாலும் அந்த 7 நம்மளை விடாது, கூடவே நம்ம இடத்துல வந்துட்டே இருக்குமா. அப்படி ஒரு பார்வை பெரிய பிராட்டியாருக்கு உண்டானது. சந்திரனை போன்ற குழந்த அழகிய நோக்கு, அந்த பார்வை பார்த்துட்டா மேற்கொண்டு பகவானோட சேர்த்து வைக்கிறாள். எங்கே கண்டோம்னா ஸ்ரீராமாயணத்துல எங்க நாம பார்த்தாலும் முதல்ல பிராட்டி அனுகிரகம் இருந்தால்தான் அதுக்கு மேல ராமன் அனுகிரகிப்பன். வியாக்கியானத்துல பெரியவாச்சனத்துல தெரிவித்தார். உடனே அவருக்கே சந்தேகம் வந்துருச்சு, இல்லையே சில சில இடங்கள்லாம் பிராட்டி இல்லாமலே பெருமானிடத்துல சேர்ந்திருக்கா போல் இருக்கே கேள்வி கேட்டார். ஆற முதல்ல சொல்லணும், சுக்ரீவனோடைய தோழமை எப்படி ஏற்பட்டது? சுக்ரீவன் ராமனோட சேர்ந்தான் இல்லையா, அந்த சமயத்துல பிராட்டி கூட கிடையாது. அவ அசோகவனத்துல உட்கார்ந்துருக்கா, இவர்கள் காட்டுல சேர்ந்துட்டார்கள். இந்த சந்தேகம் இப்ப பிராட்டிக்கே வந்துருது. அவ என்ன பண்ணா, ஹனுமான் தன்னை பாக்குறதுக்காக வந்தார் இல்லையா, வரச்சே கேக்குறா, எப்படி ரெண்டு பேருக்கு சமாகமம் ஏற்பட்டது? வானராணாம் நராணாஞ்ச கதமாசீத் சமாகமஹ. ஒன்னு நரஜாதி, ஒன்னு வானர ஜாதி. வானரமும் வானரமுமே கைகோத்துக்காது, நரமும் நரனுமே கைகோத்துக்காது. இந்த வானரனும் நரனும் எப்படி ரெண்டு பேரும் கைகோத்துண்டா? எனக்கு இது புரியவே இல்லையே ஹனுமன். வானராணான் நராணாஞ்ச கதமாசி சமாகமஹ, ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்தார்? பெரியவாச்சான் எழுதினார், இவளுக்கு ஒண்ணு இப்ப அதை பத்தி கவலை இல்லை, இவ கவலை வேறேன்னார். என்ன கவலையா? வானரமும் மனுஷமும் எப்படி சேர்ந்ததுன்னு அவளுக்கு கவலை இல்லையா? என்ன கவலைன்னா, நான் இல்லாத எப்படி சேர்ந்ததுன்னு தான் கவலை அவளுக்கு. இப்போ நான் இல்லாத காலத்துல இவ ரெண்டு பேரும் எப்படி நண்பன் சொல்லுண்டா, நான் அசோகவனத்துல இருக்கேன், ரெண்டு பேரும் நண்பர்கள்லாம் இது ஒத்துக்கிறாப்ப இல்லையே ஹனுமன் தெரிவித்தாளாம் பிராட்டி. அப்பதான் ஹனுமான் அடுத்த சரித்திரம் சொல்லிட்டார். தேவி, அவளும் சமாதானம் இப்படி சொல்லல, இவ தான் மனசுல இதைத்தான் வச்சுன்னு கேக்குறான்னு தெரியும். அந்த வச்சுன்னு கேட்கறதுக்கு தான் நேர சமாதானம். தேவி கவலைப்பட வேண்டாம், உன்
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.